Hi hello ladies and gentlemen, இன்னைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா தனிமையை தேடி போகிற இடம் காசி. இன்னைக்கான சேலஞ்சோ ரொம்ப ஈஸி.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
இன்னைக்கான வீடியோவில் சேலஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்குங்க. என்னடா அப்படி சொல்லிவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, அதனால் வந்து பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க, பண்ண முடியும். அதனால் நம்ம வீடியோவை பார்த்துட்டு கடைசியில் போயிடாதீங்க வெறுத்து, நம்ம வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு போய்க்குங்க பொறுத்து. ஏன்னா நம்ம வீடியோ கொஞ்சம் ஆர்வமாக பார்ப்பாங்க, இது மாதிரி என்ன சேலஞ்சு தான் இன்றைக்கி நான் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கடைசியில் பா பார்த்துட்டு பல்ப் ஆகிடும், அட பாவி இப்படி பண்ணிட்டியடா அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்காக தான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். நான் வந்து ஒரு பர்டிகுலர் நம்பரை மட்டும் டார்கெட் பண்ணி ப்ரோ நீங்கள் இதை பண்ணுங்க உங்கள் ஐநூறுரூவா தரேன் அப்படின்னு சொல்ல, நம்ம வீடியோ எத்தனை பேர் பார்த்தாலும் சரி எல்லாருக்குமே அந்த சேலஞ்சை நான் சொல்கிறதால கொஞ்சம் அந்த சேலஞ்சு கொஞ்சம் டஃப்பாக தாங்க இருக்குது. அதை நான் முன்னாடியே சொல்லிடுறேன். என்ன சேலஞ்சுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஞாயிற்றுக்கிழமை முன்னாடியே சொல்லியிருந்தேன், இந்த மாதிரி உங்களுக்கு இன்னொரு வாட்டி நான் ஞாபகப்படுத்துறேன், நம்ம வீடியோ யாருன்னா புதுசாக ஒருத்தர் ரெண்டு பேர் பார்த்தா கூட அவங்களுக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை நான் ஒரு மூணு மணிக்கு லைவ் போடுவேன். அதில் கரெக்டாக இருபது வாட்சிங் வந்தாலே போதும் ப்ரோ, நான் உங்களுக்கு ஒரு மேட்ச் வந்து வச்சு, அதாவது ஃபுல் மேப் டோர்னமெண்ட் மாதிரி ஒரு மேட்ச் வச்சு நான் வந்து அந்த மேட்ச்சில் புய்யா அடித்தாலே உங்களுக்கு ஐநூறுரூவா தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அதை மறக்காமல் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, உங்களுக்காக தான் சொன்னேன். எனக்கு ஒன்றும் அதில் வந்து லாஸ் ஆகிட போகிறதே கிடையாது. ஏன்னா இப்போ தான் நம்ம ஒன் கே வந்திருக்கோம், உங்களுக்கே தெரியும் இதில் யாருக்கு பெனிஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காக தான் முன்னாடியே ஒரு வாட்டி நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்திடுறேங்க. சரி ஓகே, அந்த சேலஞ்சுக்குள்ளே போயிடலாம். அந்த சேலஞ்சு ரொம்ப சிம்பிளாக தாங்க இருக்கும். இப்போ உங்களுக்கு காட்டுற பாருங்க, ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். உங்களுக்காகவே அந்த சேலஞ்ச் எடுத்தேன், ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். என்னடா வளர்ற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? சரி ஓகே கைஸ், காய்கறி வெட்ட தேவை கத்தி வளைச்சி வளைச்சி பேச வேணாம். சுற்றி நம்ம ஸ்ட்ரைட்டாக அப்படியே வீடியோக்குள்ளேயே போயிடலாம். என்ன சேலஞ்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முன்னாடியே சொல்லிட்டாங்க கஷ்டமாக இருக்கும், என்ன சேலஞ்சுன்னு சொல்லி பார்க்கலாம். கிராண்ட் மாஸ்டரில் இருப்பேன், நல்லா பார்த்துங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக நாலு வாட்டி புய்யா அடிச்சிருப்பேங்க, அவ்வளோதாங்க சேலஞ்சு. நீங்கள் நாலு வாட்டி புய்யா அடித்தாலே போதும். அந்த நாலு வாட்டி கண்டினியூவாக புய்யா அடித்த ஸ்க்ரீன்ஷாட் எனக்கு அடித்தாலே போதும், உங்களுக்கு ஐநூறுரூவா தந்துடுவேன். அடப்போடா இது நான் அசால்ட்டாக பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு தானே யோசிக்கிறீங்க. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டே இருக்குது. அடப்போடான்னு சொல்லிட்டு வெறுத்து ஓட போகிறீங்க. என்ன நீங்கள் அடியா, நான் கிராண்ட் மாஸ்டரில் இருந்திருப்பேன். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா நீங்களும் கிராண்ட் மாஸ்டரில் இருக்கணும், இதாங்க ரூல்ஸு. நான் கிராண்ட் மாஸ்டர் டூவில் இருக்கேன், ஆனால் நீங்கள் கிராண்ட் மாஸ்டரில் இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்களா அடப்போடா அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வீடியோ கூட ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டு இருப்பீங்க. அதான் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் இந்தமாரி பொய்க்காதீங்க, வெறுத்து கொஞ்சம் போய்க்கிங்க பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இதனால தான் சொல்லியிருப்பேன். நான் வந்து நிறைய சேலஞ்ச் வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு வீடியோ போடலான்னு இருக்கேன். நிறைய சேலஞ்சு போடுவோங்க, உங்களுக்கான சேலஞ்சும் இருக்கும். நான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்ன மாதிரி என்னடா இவன் சேலஞ்சு வீடியோ போட்டுக்கிறான், அதுவும் நான் உங்ககிட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன், நான் பண்ண சேலஞ்சு தான் உங்களுக்கு உங்களை நான் பண்ண சொல்கிறேன். வாய் வேற உலாது, சரி விடுங்க, தூக்கத்திலே பேசுகிறேன்ல அதனால தான் அப்படி இருக்கு. நான் பண்ண சேலஞ்சு தான் உங்களை பண்ண சொல்கிறேன். நான் வந்து யாருமே பண்ணாத சேலஞ்சை நீங்கள் இதை பண்ணுங்க உங்களுக்கு தரேன் அப்படின்னு சொல்ல, நான் பண்ண சேலஞ்சு தான் உங்களை பண்ண சொல்கிறேன். அதனால் நிறைய சேலஞ்சு நம்ம பண்ணுவோம், நீங்களும் பண்ணுங்க. இவன் வந்து இவன் பேசுறதாண்டா லாக்கி, இவன் வந்து ஐநூறுரூவா கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து கரெக்டாக டைமையும் சொல்லி ஒரு நாளைக்கு முன்னாடியே நான் வந்து அதுக்கு முன்னாடியே வியூ வீடியோலாம் போட்டிருந்தேன். அந்த வீடியோக்கு நம்மளுக்கு பெருசாக வியூஸ் போகல. சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோலையும் சொல்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு நான் லைவ் போடுவேங்க. மூணு மணிக்கு போடும்போது உங்கள் ஃப்ரெண்டு கிட்ட இப்போ இன்னும் நீங்கள் சொல்கிறீங்க, இது மாதிரி மாப்பிள்ளை நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு ஒரு மூணு மணிக்கு லைவ் போடுறாரு, நம்ம இருபது பேர் அவங்க இருபது வாட்சிங் வந்தாலே போதும், அவர் வந்து ஒரு ரூம் கிரியேட் பண்ணி ஃபுல் மேப் வந்து கிரியேட் பண்ணி டோர்னமெண்ட் வைப்பார். அதில் புய்யா அடித்தாலே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஐநூறுரூவா கொடுத்துருவாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா லைவ்லேயே இன்வைட் புய்யா அடிச்சவங்க உங்களை பக்கத்தில் இன்வைட் பண்ணி வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஓகே சொன்னதுக்கு அப்புறம் தான் அவர் லைவே கேன்சல் பண்ணுவார் ஐநூறுரூவா கொடுத்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் ஃப்ரெண்டெல்லாம் கூப்பிட்டு நீங்கள் இப்பயே தயாராக வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்கறதே கிடையாது. பார்க்காமலே வந்து சும்மா இவன் பொய் தான் சொல்கிறான், இவன் தரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களே, இது நியாயமா? உங்களுக்கே இல்லையா நியாயமா? இப்போ உண்மையாக சொல்கிறவனா யாருமே நம்ப மாட்டாங்க. பொய்யா ஒருத்தன் சொல்லுவான், இந்த இந்த ஐடி ஃப்ரீயாக தரேன், இந்த குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணுங்க, அப்படியே இந்த வெள்ளத்தில் ஈ முக்கிற மாதிரி போயிட்டு கொத்தா முப்பாங்க. ஆனால் எவன் ஒருத்தன் உண்மையாக சொல்கிறானோ அவன் வந்து பொய் தான், இவன் நம்ப மாட்டான், இவன் தரமாட்டான், இது தேராதியா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. சரி ஓகே, நம்ம சொல்ல வேண்டியதே சொல்லிட்டேங்க. நம்ம வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு அதே மாதிரி வந்து ஒரு சேலஞ்சு கஷ்டமாக இருக்கும், ஒரு சேலஞ்சு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதெல்லாம் பார்த்துட்டு என்ன புதுசுக்கு நீ இவ்வளோ கஷ்டமான சேலஞ்சு கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு படாதீங்க. கஷ்டமாக நம்ம வீடியோவை பாருங்க இஷ்டமாக. ஒரு சேலஞ்சு கஷ்டமாக இருக்கும், ஒரு சேலஞ்சு ஈஸியாக இருக்குங்க. ஸோ ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ நம்ம நான் சொன்னதை வந்து மறக்காம ஞாபகம் வச்சுங்க. சரி ஓகே காய்ஸ், காலையாங்கட்டி ஏஞ்சி வளர்க்க வேண்டியது பல்ல மறக்காம அமுத்திருங்க சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கிற பெல்ல. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலான்னு போகிறோம் சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க வீடியோவை தள்ளிட்டு. அண்ட் your வாட்சிங் crime for gamer. Tata bye, see you.